இந்த வீடியோவை பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன செய்ய போறோம்னா நினைக்கி ஒரு திருநெல்வேலி ஸ்பெஷல் தான். Tirunelveli special ellu podi. திருநெல்வேலியில வந்து இட்லி மிளகா பொடியை வந்து எள்ளு கருப்பு உளுந்து எல்லாம் போட்டு நல்லா வந்து இடிப்பாங்க. ஆஹ் திருநெல்வேலியில வந்து உரல்ல போட்டு நல்லா இடிப்பாங்க. நமக்கு அந்த உரல் சிஸ்டம்லாம் கிடையாது. அதனால நம்ம வந்து அதை எப்படி செய்வாங்கங்கிறத நம்ம எல்லாம் வறுத்துட்டு நம்ம மிக்சியில போட்டு நல்லா பவுடர் பண்ணி எடுக்க போறோம். இந்த எள்ளு பொடி வந்து ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கும். இந்த எள்ளு பொடியில வந்து நிறைய சத்துக்களும் இருக்கு. கருப்பு உளுந்துலையும் எள்ளுலையும் நிறைய சத்து இருக்கு. அதனால அடிக்கடி செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா இட்லி தோசை இது வந்து சாதத்தோடையும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இந்த இட்லி பொடியை வந்து எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்ப்போம். இப்போ தேவையான பொருளை வந்து நான் எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து நான் ஒரு டம்ளர் எள்ளு எடுக்கணும். ஒரு டம்ளர்ல வந்து கருப்பு எள்ளு வந்து ஒரு முக்கால் டம்ளர் தான் இருந்தது. அதனால கொஞ்சம் வெள்ளை எள்ளை சேர்த்துட்டு ஒரு டம்ளர் நான் இது பண்ணிக்கிறேன். இது ஒரு டம்ளர் எள்ளு, கா டம்ளர் கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். இது எள்ளு வந்து ஒரு டம்ளர் கா டம்ளர் போட்டால் போதும். உங்களுக்கு வந்து பருப்பு சுவை நிறைய வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அரை டம்ளர் போட்டுக்கலாம். நான் இப்போ எடுத்து வந்தது ஒரு டம்ளர் எள்ளு, கா டம்ளர் கருப்பு உளுந்து, ஒரு இருபது காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து காஞ்ச கருவேப்பிலை தான். ஒரு ரெண்டு கட்டி பூண்டை எடுத்துட்டு உரிச்சிட்டு இந்த மாதிரி அம்மி இது உரல்ல வந்து இந்த மாதிரி தட்டி வச்சிருக்கேன். அது மாதிரி ரெண்டு துண்டு பெருங்காயம், ஒரு சின்ன எலுமிச்சங்காய் அளவு புளி. இதுதான் நமக்கு தேவையான பொருள். இதை வந்து வறுத்து எடுத்துருவோம். இப்போ வந்து இந்த ரெண்டு கட்டி பெருங்காயத்தையும் ஃபர்ஸ்ட் உள்ளே போட்டுறேன். போட்டுட்டு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இந்த பெருங்காயத்தை ரெண்டையுமே எடுத்து ஒரு தட்டில் ஆற வச்சிடுறேன். இப்போ இந்த இருபது காஞ்ச மிளகாயும் உள்ளே சேர்த்துறேன். சேர்த்துட்டு நல்லா எண்ணெயிலேயே நல்லா அடுப்பை வந்து நல்லா ஸ்லோவாக வச்சு அதையும் நல்லா பொரிச்சு எடுத்துடலாம். இந்த மிளகாயும் நல்லா வறுபட்டுட்டு மிளகாயும் எடுத்துட்றேன். இந்த தட்டி வச்ச பூண்டை வந்து உள்ளே சேர்த்துறேன். அந்த எண்ணெயிலேயே வந்து நல்லா பொரிச்சு எடுக்கணும். அடுப்பை ஸ்லோவாக வச்சுட்டு நல்லா கலர் மாதிரி நல்லா செவந்து வர்ற அளவுக்கு இதை பொரிச்சு எடுக்கணும். பூண்டு வந்து இந்த அளவுக்கு செவந்தா போதும். இந்த அளவுக்கு நல்லா செவந்துட்டு நினைக்க ஆறிட்டு நினைக்க இதை எடுத்தோம்னு நினைக்க அப்படியே உடையும். அந்த அளவுக்கு வறுக்கணும். பூண்டையும் இப்போ வெளியே எடுத்துடுறேன். இந்த இப்போ இந்த புளியை வந்து சின்ன சின்ன பீஸாக எடுத்து போட்டு அந்த கொஞ்சமாக தான் எண்ணெய் இருக்குது, அந்த எண்ணெயிலேயே அப்படி லேசாக வறுத்து எடுத்துருவோம். புளி வந்து இந்த மாதிரி நல்லா கலர் மாறி அதில் உள்ள ஈரப்பதம் கொஞ்சம் போகிற அளவுக்கு நல்லா வறுத்து விடணும். இந்த அளவுக்கு இருக்கணும். இதையும் இப்போ எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். இப்போ வந்து இந்த காஞ்ச காஞ்ச கருவேப்பிலையை வந்து உள்ள சேர்த்துறேன். நீங்கள் பச்சை கருவேப்பிலையா இருந்தா அன்னைக்கு நல்ல மொறு மொறுன்னு ஆகுற வரைக்கும் வறுக்கணும். இது காஞ்ச கருவேப்பிலையா கண்டுட்டு போட்டுட்டு அந்த சூட்லேயே எடுத்துட்டா போதும். இந்த கருவேப்பிலையும் நல்லா வறுபட்டுட்டு எடுத்துட்டேன். இப்போ வந்து கருப்பு உளுந்து சேர்த்துறேன்.
இது வந்து நல்ல கலர் மாதிரி செவந்து வரணும், அந்த அளவுக்கு வறுக்கணும். இந்த பருப்பு வந்து நல்ல இந்த அளவுக்கு செவந்துருச்சு. இதையும் பருப்பையும் வெளியில எடுத்துறேன். கொட்டிட்டேன். இப்போ வந்து எள்ளு சேர்த்துடுறேன். எள்ளு வந்து நீங்கள் கருப்பு எள்ளாவே சேர்த்துக்கோங்க. நான் வந்து இல்லாததுனால கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால ரெண்டையும் சே மிக்ஸ் பண்ணி சேர்த்தேன். இந்த எள்ளோட அளவுன்னு நம்ம சொன்னோம்னா அன்னைக்கு நூறு கிராம் அளவு இருக்கும். நூறு கிராம் கரெக்டாக நூறு கிராம் அளவு எள்ளு எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா சூட்டில் வந்து இந்த மாதிரி படபடன்னு வெடிக்கும். இது நல்ல சட்டி வந்து நல்லா ஹீட்டாக இருக்கிறதுனால இப்போ போட்ட உடனே படபடன்னு வெடிக்க ஆரம்பிச்சுட்டு ரொம்பையும் கருகிடக்கூடாது. அந்த அளவுக்கு படபடன்னு வெடிச்ச உடனே எடுத்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா வெடிக்க ஆரம்பிச்சுட்டு நான் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அந்த சூட்லேயே தான் இப்போ வெடிக்குது. இப்போ அந்த ஒரு பிளேட்டில் வந்து கொட்டிட்டு ஆற வச்சிருவோம். இதை வந்து தனியாக கொட்டிக்கோங்க. ஏன்னு கேட்டோம்னா பருப்போட சேர்த்து போட்டு அரைச்சோம்னா அன்னைக்கு அரைப்படாது, எண்ணெய் கசிக்க ஆரம்பிச்சிடும். அதனால நான் இதில் தனியாக ஒரு பாத்திரம் பிளேட்டில் கொட்டியிருக்கேன். ஆற வச்சுட்டு அரைக்கும் போது பார்ப்போம். இதை ஆறுனதுக்கப்புறம் இது இப்போ அரைக்கிறதுக்கு காஞ்ச மிளகா, பெருங்காயம், உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை இதை மொத்தத்தை இந்த நாளையும் போட்டு ஃபஸ்ட்டு போட்டுட்டு அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சி எடுத்துடணும். இதோட கொஞ்சம் ஆஃப் பண்ணிட்டியா?
அந்த மாதிரி இருக்குது.
இதோட வந்து ஒரு ஒரு ஸ்பூன் கிட்ட உப்பு சேர்த்துட்றேன். உப்பையும் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். எடுத்துகிட்டு வந்ததுக்கு அரைச்சதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் சேர்க்கணும். இப்போ வந்து இந்த மிளகாய் இது எல்லாத்தையும் அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு அரைச்சதுக்கப்புறம் இப்போ எள்ளு சேர்த்துட்றேன். எள்ளு சேர்த்துட்டு வந்து நல்லா மிக்சியை வந்து ரொம்ப ஸ்பீடில் ஓட்டக்கூடாது. சும்மா கையை விட்டு விட்டு ரெண்டு மூணு தடவை சுற்றுனீங்கன்னா இந்த எள்ளு வந்து பவுடர் ஆகிடும். அதுக்கப்புறமா அந்த பூண்டு இதுகளை இந்த இதை அரைச்சிட்டு அதுக்கப்புறமா அந்த பூண்டு இதை புளியையும் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்து உள்ளே கொட்டிட வேண்டியதான். இந்த எள்ளு போட்டு வறுத்து அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ வந்து பூண்டை பாருங்கள், இந்த அளவு இப்படி கையில் வச்சாலே இந்த அளவுக்கு உடையிற அளவுக்கு நீங்கள் வறுத்து எடுக்கணும். புளியும் அந்த அளவுக்கு இருக்கணும், நல்லா கல் மாதிரி நல்லா வறுத்து எடுக்கணும். அப்போ தான் வந்து இந்த மா ஒட்டாமல் வரும். அதனால் இதையும் உள்ளே சேர்த்துட்டு இப்போ ஒரு ரெண்டு சுற்று சுற்றுனாலே இது வந்து பவுடர் ஆகிடும். இந்த எள்ளு பொடி வந்து நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி தனித்தனியாக தான் இருக்கும். நீங்கள் வறுக்கிறது கரெக்டாக வறுத்தீங்க, அதை மாதிரி அரைக்கிறதும் இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு இது பண்ணீங்கன்னு சொன்னோம்னா கரெக்டாக இந்த மாதிரி உதிரி உதிரியாக வந்துடும். அப்படி இல்லை அப்படின்னா புளியும் வந்து சரியாக வறுக்காமல் அப்படி இருந்ததுன்னா அன்னைக்கு அந்த பொடி வந்து ஒன்றோட ஒன்று சேர்ந்துடும். இதை வந்து நல்லா இப்படி ஆற வச்சுட்டு நல்லா ஒரு டப்பாவில் போட்டுட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த இட்லி மிளகா பொடி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த இந்த மாதிரி நீங்களும் இதை வந்து இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும். இதை வந்து சாப்பாடு கிளறணும்னு அன்னைக்கு சாப்பாடு வந்து நம்ம எண்ணெயை ஊற்றிட்டு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சோண்டு கடுகு உளுத்தம் பருப்பு எல்லாம் போட்டுட்டு கடலைப்பருப்பெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு அதெல்லாம் காஞ்ச மிளகா போட்டு தாளிச்சிட்டு இந்த பொடியை வந்து மேலே தூவிட்டு சாதத்தோட போட்டு கிளறி கிளறி எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா அன்னைக்கு இந்த பொடி சாதம் வந்து ரெடி ஆகிடும். அதை மாதிரி ஒரு நாளைக்கு செஞ்சு பாருங்கள். இந்த இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்து ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.